இரண்டாவது ஆத்ம பாரம். நமக்கு என்ன பாரம் இருக்குது? கடன் பாரம். என்ன பாரம் இருக்கு? இந்த வீடு சரியில்லை, வேற வீடு கிடைக்குமா என்ற வீடு பாரம். வேற என்ன பாரம்லாம் இருக்குது? உலக கவலைகள். நிறைய பாரம் இருந்துகிட்டே இருக்கு. நமக்கு அழிந்து போற ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம் நமக்குள்ள இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பவுல் போற இடங்கள்லாம் பார்த்தா ஆவியிலே வைராக்கியம் அடைந்துன்னு போட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அந்த ஒரு பாரம் வேணுங்க. ஏ அப்பா, அந்த ஜனங்கள் நம்முடைய தேசத்துல அழிந்து அழிந்து பாதாளம் போறாங்களே, நரகம் போகிறாங்களே, இந்த ஜனங்கள் ஆண்டவர் அறியாம மரிக்கிறாங்களே, இயேசுன்னா யாருன்னு தெரியாமல மரிக்காங்களே, கோடிக்கணக்கான மக்கள் அழிந்து கொண்டிருக்காங்களேங்கிற ஒரு பாரம் நம்முடைய மனத்திரையிலே வர வேண்டும். Praise the Lord. Hallelujah. இந்த ஆத்ம பாரம்ங்கிறது burden for perishing souls. ஒவ்வொரு நாளும் காலைல எழுந்து முழங்கால் படியிட்டா கண்களிலிருந்து கண்ணீர் வரணும்.